வணக்கம். நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களோட தமிழர் பாரம்பரியத்தில் இருக்கிற ஒரு போட்டியை தான் பார்க்க போகிறோம். என்ன போட்டின்னா, மாட்டு வண்டி சவாரி போட்டி தான் நீங்கள் பார்க்க வரல. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதை தான் பார்க்குறீங்க. இது எங்கே நடக்குதுன்னா, சாவகச்சேரியில் சரசாலை ஊரில் பக்கத்தில் இருக்க மட்டுவில்ல நடக்குது. பாருங்கள், இதெல்லாம் அந்த போட்டி இப்போ நடைபெறுவதற்கான ஆயத்தங்கள்லாம் இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்கள், ஒரு அண்ணா எல்லாம் அதுக்காக முன்னுக்கெல்லாம் பூட்டி கொண்டிருக்கார். இங்கே அது பக்கம் அப்படியே மாடு நிற்கிறது தான் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த போட்டிக்காக யாழ் மாவட்டத்திலிருந்து அனைத்து இடங்களிலிருந்தும் காளைகள் வளர்ப்பவர் வந்து இந்த போட்டியில் பங்கு பெற்றுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ எல்லா இடத்துலேருந்தும் அந்த கரவெட்டி, அளவெட்டி, துண்ணாலை இப்படி எல்லா இடத்துலேருந்தும் தங்கள் மாடுகளை வளர்ப்பவர்கள் இங்கே வந்து போட்டிக்கு பங்கு பெற்றி பரிசுகளை பெறுவதற்காக வந்திருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ அதற்கான மாடுகளை தயார்படுத்துவதற்கான வேலைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இன்னும் சற்று நேரத்தில் போட்டி ஆரம்பமாக உள்ளது. இதுலேருந்து அங்கே மட்டும் இப்போ அங்கே அந்த அதில் இந்த கயஸ் நிற்கிறத அவங்க உங்கோலி ஒரு சின்ன ஒரு அண்ணா கூடி வராங்க. அது மட்டும்தான் ஃபைனல்.
இந்த போட்டி மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தான் இங்கே ஒரு சங்கத்தால் நடத்தப்பட்டு வருகிறது. எவ்வளோ மாடுகள் நிற்கிதுன்ட்டு ரெடி ஆகிக்கொண்டு.
இப்போ தொடங்க போதை தான் பார்க்குறீங்க. தங்களோட வண்டிகளை கொண்டு போட்டின்ற நடுவர் இப்போ அந்த நம்பரை வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாட்டு வண்டியின் பொறுப்பாளருக்கு அந்த நம்பரை கூப்பிட்றாங்க. இப்போ உண்மையாகவே பெருமையாக உள்ளது. இப்போவும் இப்படி சவாரிகள் எமது தமிழ் பாரம்பரியத்தை அழிவுறாது காப்பாற்றுகின்றது நினைக்க பெருமையாக இருக்குது. பாருங்கள், இப்போவும் இந்த கிராமத்தில் இப்படி ஒரு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி பல கலைகள் தமிழில் நலிவுற்று வருகிறது தான் நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இப்படியாக நடைபெறதுக்கு அது நாங்கள் ஊக்குவிக்கு வழங்கணும். ஏண்டா இந்த கலை எங்களோட தமிழ் கலைகளை அழிய விடாது பாதுகாக்கிறது தான் அடுத்த சந்ததிக்கு கடத்த உள்ளதுக்கு எங்களுக்கு கடமை இருக்குது. அடுத்த சந்ததிக்கு கடத்தணுமெண்டு அந்த கடமையை நாங்கள் செப்பனை செய்யணும். அதுக்காக இவங்க இப்படி நடைபெற்றால் நீங்களும் வந்து பார்த்து இப்படி இருந்தால் தான் அவங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். இப்படி நடைபெறுது, இப்படி ஊக்கத்தொகைகள் கொடுத்து அவங்களை ஏன்னா அவங்களை வந்து எல்லாம் வளர்க்குறது பெரும்பாலான காசுகள் முடியும்னு நினைக்கிறேன் கொண்டு வளர்க்குறதுக்காகவே. பாருங்கள், என்ன இப்போ எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கிறதா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. கட்ட போகிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே கொண்டு வந்து வேறு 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 இடங்களில் அந்த கொண்டு வந்து போட்டிக்காக தயார்படுத்துகிறாங்க. அதுவும் இந்த வெயிலில் இப்போ சரியாக ஒன்றரை அவ்வளோ வெயில்லேயும் வந்து சின்ன பிள்ளைலேருந்து பெரியாக்கள் மட்டும் வந்து தங்களுக்கு வீரத்தை நிலைநாட்டுவதற்காக, தாங்கள் வளர்த்த காளைகளூடாக தங்களது வீரத்தை நிலைநாட்டுவதற்காக இவ்வாறு போட்டி நடைபெற்று கொண்டதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. எல்லா மாடுகளும் தயாராக உள்ளது அந்த போட்டிக்காக.
பாருங்கள், இதுல எல்லாம் ஓடைக்க அந்த சவுண்டு எல்லாம் எழுப்பி மாடோட கம்யூனிகேட் பண்ணி கொண்டு தான் ஓடுறாங்க. அப்போ தான் ஸ்பீட்டாக ஓடுமெண்டு சத்தமெல்லாம் போட்டுக்கொண்டு.
இந்தியாவில எல்லாம் தைப்பொங்கல் அன்று ஜல்லிக்கட்டு, மாட்டு ச வண்டி சவாரி எல்லாம் நடைபெறும். ஆனால் இங்கே ஜல்லிக்கட்டு பெருசாக ஃபேமஸ் இல்லாதபடியாக பெருசாக நடைபெறவில்லை. ஏன்னா அது உயிர் ஆபத்தை விளைவிக்கும். அது எல்லாம் ப்ராப்பராக படம் இருக்கணும். ஆனால் இதுவும் ப்ராப்பராக தான் படம் இருக்கும். ஆனால் இது பெரும்பாலும் இங்கே பெரும்பாலான இடங்களில் நடைபெற்று வருது. தற்போது தான் இது பிரபலம் வந்து இதற்கென மாடுகள் எல்லாம் வளர்க்கப்பட்டு இதற்காக வண்டிகள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு இதே ஒரு இதுக்காகவே பெருமளவான காசு செலவழித்து சில பேர் தொழிலாகவே மேற்கொண்டு வர இதுக்காகவே மாடுகளை வாங்கி மாடுகளை வளர்த்து வின் பண்ணுறாக்கெல்லாம் அந்த மாட்டை விலை கொடுத்து வாங்கி செல்வந்தெல்லாம் தன்னை பிராண்டாக அதை உருவகித்து அதை பேருந்து வண்டி சவாரிக்கு விட்டு வெற்றி பெற்று அதில் எல்லாம் பெருமளவான பணத்தை சம்பாதிக்கின்றனர். அதே மாதிரி பலர் இது தனது தனது ஒரு குடும்பத்தில் அங்கத்தவராக பார்த்து மிகவும் கண்காணிப்பாக மிகவும் அரவணைப்புடன் வளர்த்து அதற்காக ஏற்றம் செய்து இப்படி மாட்டு வண்டி சவாரியில் பங்கு பெற்றி இப்போவே சில மாடுகளை வளர்த்து கொண்டு வராங்க. அப்படி பயிற்சி வச்சு கொண்டு பாருங்க. இப்போ அதில் ஒரு மாடு ஓடிக்கொண்டிருக்கே அப்படியே போய் அந்த கடவையை தாண்டி போய் மயங்கி கீழே விழுந்துட்டு பாருங்க. அந்த ஓடி வந்து அப்படியே அங்கால போய் கணக்குப்பட்டு மயங்கி விழுந்துட்டு பாருங்க. இப்போ எழும்பி இருக்கு பாருங்க.